Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வெங்காயம் இல்லாமல் ஒரு சுவையான சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: 4 பழுத்த தக்காளி, ஒரு கை தேங்காய் துருவல், கொத்தமல்லி இலை, 5 பூண்டு பற்கள், 3 சிகப்பு மிளகாய் நான் எடுத்து வச்சுருக்கேன். வானல் நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி வெங்காயம் சேர்க்காம செய்கிறோமே டேஸ்ட் இருக்குமான்னு நினைக்காதீங்க, ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா இருந்தால் காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க, பழுத்த மிளகா இருந்தாலும் பழுத்த மிளகா சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே காஞ்ச மிளகாய் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச பழுத்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடணும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சேர்த்ததுமே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரம் சட்னி வதங்கிரும். இந்த சட்னி இட்லி தோசை கூட சாப்பிடும்போது சுவை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் புது புது ரெசிபியோட உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸு சென்ட் பண்ணுறேன். இதில் நம்ம புளியும் வேறு சேர்க்குறோம். இன்னும் வாய்க்கு ருசியாக இருக்கும் இந்த சட்னி. நல்ல புளிப்பு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கனாலே தெரியும் தக்காளி நல்லா பாதி வதங்கிருச்சு. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. இப்போ நான் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு மெதுவாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். துருவன தேங்காய் சேர்த்தாச்சு. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம வதக்க வேண்டாம். நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுக்கலாம். பார்த்திங்கனாலே தெரியும் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ சட்னியை நல்லா ஆற வச்சுக்கிறேன். நல்லா பரப்பி விட்டால் சீக்கிரம் ஆறிடும். நல்லா ஆறினதுக்கப்புறம் அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். இதை உடனே ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம்.
நான் இன்றைக்கி தண்ணி சேர்க்கலை, மிக்சி ஜார் மட்டும் அலசிட்டு லைட்டாக சேர்த்துக்கிறேன். இது கூட கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான வெங்காயம் இல்லாத சட்னி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மீண்டும் ஒரு புது ரெசிபியோடு சந்திக்கிறேன். பை. Thanks for வாட்சிங்.